நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஆறு நார்த்தங்காய் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த இதுதான் இருந்தது, நான் எடுத்து ஏற்கனவே அதை வேக வச்சு வச்சுருக்கேன். அடுப்பு இருக்கிறதால இடம் வேக வச்சு வச்சுருக்கிறேன். நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதான் நார்த்தங்காய். நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. நார்த்தங்காய் சொல்லுவாங்க, கடாரங்காய் சொல்லுவாங்க, கிச்சிலிக்காய் சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இது மூணு வகையாக சொல்லுவாங்க அந்த காயை. இதை எடுத்து நல்லா அடுப்பில் நல்லா வேக வச்சு வச்சுருக்குறோம். நல்லா வேக வைக்கணும் இது, இல்லைனாக்கா வேகாமல் இருந்துச்சுன்னா விறுவிறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. வேக வச்சு இதை மாதிரி காய வச்சு வச்சுக்கணும். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லையா ஈரப்பாயாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது காய வச்சு வச்சுட்டா நிறையா வருஷத்துக்கு இருக்கும். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட இருக்கும் இப்படி வச்சா. நல்லா காய வச்சதால சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த ஊறுகாயை போட்டு வச்சிடணும். நைட்டே போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டா காலையில் எழுந்துருச்சா நல்லா குழ குழன்னு ஆகிடும். அதில் வந்து சில்லி மிளகாத்தூள், வெந்தயத்தூள், ஜீரகத்தூள் அதை போட்டு நல்லா தாளிச்சிடணும். இதுக்கு வந்து கல் உப்போ சால்ட் உப்போ எப்படியோ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. நான் வந்து கல் உப்பு தான் வைப்போம். நீங்கள் சால்ட்டு வச்சாலும் வைங்க. நிறையா பேருக்கு வந்து கல் உப்பு வந்து திட்டம் தெரியாது, அதனால் சால்ட்டு கூட வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பித்தம் ஜீரணமாகாமல் இருந்தால் கூட கொஞ்சம் ஒரு ஊறுகாய் ஒரு துண்டு போட்டால் நல்லா ஏப்பம் வரும். நல்லா ஜீரணத்தன்மை நிறையா இருக்கும். ஆனால் நிறைய சாப்பிடக்கூடாது. இது வந்து கோல்டு அவளுக்கும். எப்போ உங்களுக்கு ஜீரணமாகலே சாப்பிட்டு ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதே செய்ய சொல்லும். ஆனால் நிறையா சாப்பிடாதீங்க. இதை நாலாக கட் பண்ணிவிட்டு இப்படி வைக்கணும். கல் உப்பு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு வச்சிங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சாதான் எந்த ஊறுகாவுமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க காய், இது என்ன காயின்னு தெரியாது. நான் இழந்த இது தெரியும், எலுமிச்சம்பழம் தெரியும், மாங்காய் தெரியும், வேற எல்லாம் தெரியும். ஆனால் இந்த காய் ஊறுகாய் செய்ய தெரியுமா ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது நைட்டுக்கு ஃபுல்லாக ஊறட்டும். ஊர் நல்லா ஊறினதுக்கப்புறம் உப்பு கரைஞ்சிரும். உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் காரம் காலையிலேயே சாயங்காலமும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது சில்லி பவுட்ரு, இந்த ஜீரகத்தூள், வெந்தயத்தூள் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெண்டுமே, இது மட்டும் சில்லி பவுட்ரு. இதை போட்டுட்டு நீங்கள் தாளிச்சிருங்க. கடுகு போட்டு தாளிங்க. உளுத்தம் பருப்பு போடாதீங்க. உளுத்தம் பருப்பு போட்டால் வாசனை வந்துடும் சீக்கிரம். தாளித்து எடுத்தால் இதுமாதிரி சுவையான ஊறுகாய். இது ஏற்கனவே நான் தாளித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதனால தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.